Mahanadhi சீரியலை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து ஏற்கனவே சொல்லியிருக்கோம், இந்த கதையில் நிறைய ஓரவஞ்சனைகள் நடக்கும். ஒரு கட்டத்துக்கு அப்புறமா வந்து ஒரு ஜோடி மட்டும் தான் வந்து முக்கியம், மற்றவங்க எல்லாருமே முக்கியம் இல்லை. சகோதரிகளின் கதைன்னு வச்சாலுமே ஒரு சகோதரியை மட்டும் வந்து மையப்படுத்தி மற்றவங்க எல்லாத்தையும் வில்லியாக்குறதோ இல்லை லூஸ் ஆக்குறதோ இல்லை வந்து ஆளே காணாம பண்ணிடுறதோ, இப்போ நர்மதா எங்கே போனாங்கன்னு தெரியல, அந்த மாதிரி கதாபாத்திரங்கள்லாம் வச்சு கொண்டு போயிட்டு இருக்காங்க. ராத்திரி திடீர்னு வீட்டுக்கு வரார் பசுபதி, ஆனால் எங்கே நர்மதா அப்படிங்கிற கேள்வியெல்லாம் வந்து நம்ம கேட்டாலும் கூட அவங்க உள்ளே தூங்குறாங்க அப்படின்றவாங்க. அதாவது முன்னாடிலாம் அந்த கை குழந்தைக்கு தான் அந்த மாதிரி செட்டப் பண்ணுவாங்க. இப்போ அந்த மாதிரி விஷயம் தான் நடந்துகிட்டு இருக்கு. இதில் வந்து நேற்று ப்ரோமோவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ அந்த பசுபதியை ஆளை விட்டு அனுப்பி உன் பையனை வந்து ஏதாவது பண்ணிடுவோன்னு மிரட்டினதுக்கப்புறமா அவரும் வந்து அப்படியே டாக்குமெண்ட்டோட வராரு. அவ்வளோ பெரிய ரவுடி அடியாட்களை வச்சு நான் இவங்களை கடத்துறாங்களாம் எந்த முயற்சியும் ஈடுபடாமல் மூளையை கழட்டி வச்சுட்டு அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, நேராக வீட்டுக்குள்ளார போயிட்டு என்னை மன்னிச்சிருமா தங்கச்சி, நான் பெரிய தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மன்னிப்பு கேட்டு கொடுக்கறது மட்டும் இல்லாமல் காலில் வேற விழுறாரு. விழுந்து காவேரி பலான்னு அரையிறாங்க, அதையும் வாங்கிக்கிறார். வாங்கிட்டு இதுக்கப்புறமா வந்து நான் வந்து இதுக்கப்புறம் உங்கள் வம்புக்கு வரமாட்டேன்னு சும்மா இப்போதைக்கு சொல்லிட்டு அந்த பத்திரத்தை கொடுத்து, ஃபேக் பத்திரத்தை கிழிச்சு ஒரிஜினல் பத்திரத்தை கையில் கொடுத்துட்டு அப்படியே வந்து போகும் பொழுது ப்ரோமோல என்ன டைட்டில் போடுறாங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து காவேரியின் பூர்வீக சொத்தை மீட்டு கொடுக்கும் விஜய் அப்படிங்கிறாங்க. கார்லேருந்து இங்கே ஒருத்தன் வரப்போறான், வரும்போது கடத்தலாம் அப்படிங்கிறத முடிவு பண்ணி அந்த இடத்துல கடத்தி கூட்டு வந்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா நிவின். வாசல்ல இருந்து உள்ளார வரைக்கும் கூட்டு வந்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா குமரன். அதுக்கப்புறம் ஃபோன் பண்ணி வந்து பசுபதி கிட்ட பேசினது யாருன்னு வந்து பார்த்தா விஜய். ஸோ மூணு பேருக்கும் அவங்கவுங்களுக்கு தனியாக வேலையை பிரித்து மூணு பேரும் பண்ணுறாங்க. அப்போ என்ன இருக்கணும்? சாரதாவின் வீட்டை, பூர்வீக வீட்டை மீட்டு கொடுத்த மருமகன்கள் அப்படின்னு தானே இருக்கணும். அப்படி தானே இருக்க முடியும் டைட்டில் வந்து. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா அப்படி இல்லை. அப்படின்னா வந்து அப்புறம் ஏன் மகாநதி சகோதரிகளின் கதை, மகாநதி இது ஒரு வீக்கா கதை, விஜய் காவேரிக்காக மட்டும் தான் நாங்கள் வச்சிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி வச்சு முடிச்சுட்டு போயிடலாம்ல. இதுக்காக வந்து கங்காவை ரொம்ப லூஸ் மாதிரி ஆக்கி, கங்காவை வந்து ரொம்ப வில்லி ஆக்கி, கங்காவுக்கு வந்து கொஞ்சம் கூட நல்ல குணங்களே கிடையாது, சுயநலமானவங்கிற மாதிரி அந்த கதாபாத்திரத்தை மாற்றுறது. அந்த கதாபாத்திரம் அவங்க நடுவில் அப்படி இருந்துச்சு, அப்புறம் திருப்பி மாறுச்சு, திருப்பி இப்படி மாறுது அப்படின்னா கேரக்டர் ஆர்க் எங்கே போகுது? திருப்பி திருப்பி வந்து நான் எப்போ தோணினாலும் யாரை வேணாலும் வில்லி ஆக்கிப்பேன், வில்லன் ஆக்கிப்பேன் அப்படிங்கிறதெல்லாம் என்ன ஒரு மோசமான ஒரு கதையை கொண்டு போகிற விதம் அப்படிங்கிறது நமக்கு புரியல. ஸோ அதே மாதிரி யமுனாவெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அதை விட மோசமாக போயிட்டு இருக்கு. ஸோ இந்த எல்லா கலைபுரத்துக்கும் இடையில இப்போ கடைசியில் என்ன நடக்க போகுது அப்படின்னா வந்து இப்போதைக்கு அவர் வந்து அப்படியே கொடுத்துட்டு பத்திரத்தை கொடுத்து போயிட்டாராமா, அந்த முயற்சியை இப்படியே இந்த வச்சு ஈஸியாக முடிச்சிட்டாங்களாமா, அடுத்து வந்து இப்போ திருப்பி வளைகாப்பு காட்சிகள் அது இதுன்னு சொல்லிட்டு கதையை கொண்டு போக போகிறாங்களாமா. அப்படின்னா வந்து என்ன என்ன விளாண்டுக்கிட்டு இருக்கீங்களாங்கிற மாதிரி தான் இருக்குது. ஆனாலும் வந்து இதையும் பார்த்து ரசிப்பதற்கு மக்கள் இருக்காங்கங்கிறதுனால இதுவும் எப்படியோ வந்து இப்போதைக்கு தட்டு தடுமாறி வந்து இப்போதைக்கு கதை போயிட்டு இருக்கு. ஆனாலும் இதில் முன்னாடி விரும்பி பார்த்த நிறைய பேருக்கு, நானே நிறைய நாள் இந்த கதையை விரும்பி பார்த்துருக்கேன். எனக்கே வந்து பல கேள்விகள் இருக்க மாதிரி பல பேருக்கு பல கேள்விகள் பல எண்ணங்கள் இருக்கலாம். அதை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இல்லை நல்லா தான் இருக்குன்னா அதையும் சொல்லுங்கள். Thank you.